கோவையில் ஐந்து நாட்கள் அக்ரி இன்டெக்ஸ் வேளாண் கண்காட்சி வரும் பதினொன்றாம் தேதி துவக்கம். நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வருவாய் அடைய இலக்கு. நானூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்க உள்ளதாக அதிகாரிகள் கூறினர். கோவை கொடிசியா தொழிற்கூட கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வேளாண் கண்காட்சி சர்வதேச அளவில் நடைபெற உள்ளது. இதற்காக கோவை கொடிசியா வளாகம் முழுவதும் அரங்குகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசுகையில்.
To be events நடத்துறீங்கல்ல, B to B events நடத்துறீங்கல்ல?
Like not only government officials, you bring all the uh, yeah, bureaucrats in the scientists எல்லாம்.
Bureaucrats, decision மேக்கர்ஸ்லேருந்து சயின்டிஸ்ட்லேருந்து அதுக்காக மேடம் கான்ஃபரன்சஸ் ஐசிஆர்லேருந்து டீம்ஸ் எல்லாமே கொண்டு வரோம். So we are bringing a platform. இந்த மாதிரியான கன்சர்ன்ஸை அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிகள் இருக்கோ அதுக்கு தான் அக்ரி கமிஷனர்லேருந்து.
இல்ல சார், இப்போ ஒரு கொரியன் பிளாட்ஃபார்ம் போடுறீங்க.
ம்
அதுல இருந்து பெனிஃபிட் ஆகிறது வந்து certainly not a small scale farmer, இல்லைங்களா?
ம்
அவங்க எல்லாம் பிசினஸ் ஃபார்மிங் விட்டு போறாங்க.
இல்லை மேடம், இது கொரியன் கம்பெனிஸில் நான் கொண்டு வரது எல்லாமே small implements. It's not a combine harvester மாதிரியான பெரிய மிஷின்ஸ் கிடையாது. We are bringing, ஏன்னா ஒரு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து point five acres, two acres, three acres, இந்த மாதிரி சின்ன சின்ன பாட் சின்ன பாட் லேண்ட் தான். அதுக்கு வ- நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர்ஸ் தான் நிறைய ஓடிட்டு இருந்தது. இப்போ தான் சின்னதெல்லாம் கொண்டு வர்றது. ஸோ அதெல்லாமே we are bringing. So சின்ன சின்ன ஃபார்ம் டூல்ஸ் வந்து ஒரு ஒரு கதிர் இருக்கிற அருவாலேருந்து கம்பைன் ஹார்வெஸ்டர் வரைக்கும் எல்லாத்தையுமே காட்சிப்படுத்துறோம். இன்னைக்கு ஆள் கிடைக்காம இருக்கக்கூடிய வேலைகளை அட்ஜஸ்ட் அட்ரஸ் பண்ணுறதுக்கான சில பிளாட்ஃபார்மாக தான் இது பண்ணுறோம். It is not a complete solution. Whatever we can do, we are trying, madam. We we are bringing a platform, அவ்வளோதாங்க. ஏன்னா ரெண்டு பேரையுமே கலந்துக்க வச்சு பேசிக்க வைக்கிறோம். டிசிஷன் மேக்கர்ஸும் வர்றாங்க, சஃபரர்ஸும் இருக்காங்க. ஃபார்மிங் கம்யூனிட்டியோட என்னென்ன ப்ராப்ளமோ அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கான பியூரோக்ராட்ஸையும் கொண்டு வரோம்.
இப்போ தென்னையிலிருந்து அவங்க வர்றாங்க. அவங்க கிட்ட கேட்டால் சொல்யூஷன் கிடைக்குமா?
ஐசிஆர்ல இருந்து ஐசிஆர் பனானா கோகனட் வந்து திருச்சியில் இருக்குங்க மேடம்.
சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா?
அவங்க இந்த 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 இதில் அரங்கு போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே கன்சர்ன்டு ஃபார்மர்ஸ் போய் அஹ், இங்கே, ஏன்னா திருச்சி போய் பார்க்கறத விட பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்ல இருக்கவங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.